ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய ஒரு வீடியோ கூட மிஸ் ஆகாமல் அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதைகளை வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிறுகதையை கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை எழுத்து சித்தர் balakumaran அவர்கள் எழுதிய துக்கம் விசாரிக்க சென்றவன் அப்படிங்கிற ஒரு அருமையான அற்புதமான ஒரு சிறுகதை. கேட்கலாமா? துக்கம் விசாரிக்க சென்றவன் சிறுகதை. துக்கம் விசாரிப்பது மிக சிரமமான காரியம். துக்கத்தை இரண்டாம் முறையாய், மூன்றாம் முறையாய், நாலாம் முறையாய் கிளறிவிட்டு மனிதர்களை அள வைத்து பார்க்கும் காரியம். எதேச்சையாய் சந்தித்து மரணம் பற்றி கேட்க முடியாது. எதேச்சையான சந்திப்பில் வியப்பும் சந்தோஷமுமான சந்திப்பு தொடர்ந்து நிகழவே மெனக்கெட்டு துக்கம் கேட்பதும் நியாயமாகிறது. அவன் செத்துப்போய் இன்று மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை. 23 வயது பையன் ராதாகிருஷ்ணன். மிக சிறிய வயதிலேயே குடும்ப பாரத்தை சுமக்க துவங்கிவிட்ட குழந்தை. நீங்க எனக்கு தெய்வம் மாதிரி சார் என்று என்னிடம் 2-3 முறை சொல்லியிருக்கிறான். இதெல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கு கெட்ட பேர் வாங்கி தராம இருந்தா போதும் என்பேன் நான். அவன் கெட்ட பெயரும் வாங்கவில்லை, நல்ல பெயரும் வாங்கவில்லை. அவனை பற்றி இந்த தொழிற்சாலையில் யாருக்கும் எந்த அபிப்பிராயம் விழுவதற்கு முன் இறந்துவிட்டான். வேலைக்கு சேர்ந்து 3 மாதம் பூர்த்தியாவதற்குள் ஒரு விபத்தில் செத்து போனான். அவனை வேலைக்கு சேர்த்து விட்டது நான் தான். வேலைக்கு சேர்ந்தவனே சாவுக்கு துக்கம் கேட்கிற சிரமத்தோடு அவன் செத்து போனதும் வேலை செய்யும் இடத்திலே என்கிற போது துக்கம் கேட்கிற பொறுப்பு அதிகமானது போல் தோன்றிற்று. என்னை கண்டதும் அந்த வீட்டு சோகம் பொங்கி புறப்பட்டு விடுமோ என்று பயமாய் இருந்தது எனக்கு. என்னதான் 2 வாரமானாலும் இந்த மரணத்தின் துக்கம் ஓய்ந்திருக்கும் என்று தோன்றவில்லை. வீட்டு பெண்கள் தலையில் அடித்துக்கொண்டு அழுகிற கோரத்தை பார்க்க வேண்டுமோ? மறுபடி அவர்கள் துக்கத்தை கிளறி ஹிம்சைப்படுத்த வேண்டுமோ? ஆனாலும் போவதுதான் முறை, துக்கம் கேட்பதுதான் நியாயம். அவனுடைய சின்ன குடும்பம்தான். அம்மாவும் ஒரு அக்காவும் மட்டுமே உள்ள குடும்பம். 3 பேருமாய் வீடு தேடி வந்து கை கூப்பின போது அந்த பெண்களை நினைத்து இந்த பையனை வேலையில் சேர்த்து விட்டேன். புள்ளையாண்டா பூஞ்சையா இருக்கானே சாமி, தாங்குவானோ? போர்மேன் சுந்தரம் கேட்டான். சுழுவான வேலையை குடு சுந்தரம், இவனை நம்பி 2 பொம்பளைங்க இருக்காங்க. எங்களுக்கு காட்டன் வேஸ்ட் தயாரிப்பு. பழைய துணிகளை கொண்டு வந்து துணிகளை நூலாய் பிரித்து சுத்தம் பண்ணி நகரத்தின் பல்வேறு தொழிற்சாலைகளுக்கு டன் கணக்கில் விற்போம். எண்ணெய் பிசுக்கை துடைத்துக் கொள்ள எல்லா தொழிற்சாலைகளுக்கும் இந்த காட்டன் வேஸ்ட் அவசியம். இடைவிடாது உழைத்தால் நல்ல வியாபாரம். துணியை நூலாய் பிரிக்க மெஷின் இருக்கிறது. அதற்கு டீசல் மெஷின் என்று பெயர்.
துணியை நீவி மெஷினுக்குள் விட்டால் மெல்லிய நூற்றுக்கணக்கான ஊசிகள் நிமிஷ நேரத்தில் துணியை நூலாக பிரித்து போட்டுவிடும். ராதாகிருஷ்ணனுக்கு டீசல் மெஷினில் வேலை. துணியை நிரப்பி டீசல் மிஷினுக்குள் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். துணி இழையிழையாய் பிரிவதை எட்டி பார்த்து கொண்டே துணியை கொடுக்க வேண்டும். அப்படி எட்டி பார்க்கிற போது மெஷின் இழுத்து விட்டிருக்கிறது. அப்படி இழுத்து விடாமல் இருக்க கம்பிச்சட்டம் உண்டு. போட்டுக்கொண்டிருக்கும் துணி மெஷினில் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க தோல் ஏப்ரன் கொடுத்திருக்கிறார்கள். இது ஏப்ரனால் வந்த விபத்து. இதை எனக்கு சுந்தரம் மட்டுமே சொன்னான். அந்த ஏப்ரன் 5.5 அடி உயர ஆளுக்கு பொருந்தும். கழுத்தில் இருந்து முழங்கால் வரைக்கும் இருக்கும். நடுவில் இருக்கும் பட்டை பெல்ட்டால் முதுகுப்புறமும் இறுக்கி கட்டிக்கொள்ள வேண்டும். இது அணியாமல் டீசல் மிஷின் பக்கத்தில் யாரும் போகக்கூடாது. ராதாகிருஷ்ணன் ஏப்ரன் உடுத்தி இருந்தான். அவன் 5 அடிக்கும் குறைவாய் இருந்ததால் கழுத்து பட்டிக்கும் இடுப்பு பட்டிக்கும் இடையே தோல் ஏப்ரன் லூசாய் இருந்திருக்கிறது. எட்டி பார்த்தபோது பளிச்சென்று ஊசிகள் கொத்தி இழுத்திருக்கின்றன. கம்பி சட்டத்தோடு ஒட்டிக்கொண்டு கைகால்களை உதறிய போது சட்டம் உடைந்து ஊசி ரோலர் மேலே விழுந்து விட்டான். 40 வினாடிகளில் மூக்கிலிருந்து தொடை வரை பரவலாய் பலமாய் இரத்த விழாராக கீறப்பட்டான். அதற்கு பிறகு 30 மணி நேரம்தான் உயிரோடு இருந்தான். இரவும் பகலுமாய் 40 பேர் வேலை செய்யும் தொழிற்சாலை 2 நாள் மூடி கிடந்தது. 3ஆம் நாள் இதை பற்றி பேசியபடியே வேலை நடந்தது. 4ஆம் நாள் டீசல் மெஷினை சுத்தம் பண்ணி வேலை செய்ய வேறு ஆள் போட்டுவிட்டார்கள். நான் அவசரமாய் எழுந்து டீசல் மிஷினை பார்க்க போய் வந்தேன். எங்களுடையது சிறிய தொழில் நிறுவனம். 10 பேர்தான் நிரந்தர ஊழியர். இதற்கு ESI cover இல்லை. மருத்துவ செலவுகளை நஷ்ட ஈட்டை கம்பெனியே ஏற்க வேண்டும் என்பதுதான் சட்டம். இவ்வளவு பெரிய செலவு நஷ்டம் இதுவரை ஏற்பட்டதே இல்லை. கம்பெனியில் ஒரே மேனேஜரான நான் இல்லாத போது இது நடந்திருக்கிறது. ஆள் இல்லாத சங்கடத்திலும் தனியாய் இதை சமாளிக்க வேண்டிய பயத்திலும் முதலாளி அதிகம் பதறி இருக்கிறார். அவனை காரில் எடுத்துக்கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்து வைத்திய செலவு செய்து செத்து போனதும் எரியூட்டுவதற்கு ஏற்பாடு பண்ணி அவன் வீட்டு வாசலில் கால் மாற்றி நின்று தவித்து சகல உதவிகளும் செய்திருக்கிறார். 4ஆம் நாள் அவன் அம்மாவிடம் 2000 ரூபாய் கொடுத்து கையெழுத்து வாங்கியிருக்கிறார். வெற்று தாளில் ஸ்டாம்ப் ஒட்டி அந்த அம்மாவும் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறது. சட்டப்படி இந்த 2000 இந்த சாவுக்கு சாதாரண காசு. உதவித்தொகை என்று போனால் 20,000 30,000 சுலபமாக கலற்றி வைக்க வேண்டும். 20,000 நஷ்டத்தை இந்த கம்பெனி தாங்காது. இப்படி ஒரு தடவை பெருந்தொகை ஒருவருக்கு கொடுத்து விட்டால் கை கீறல், கட்டை விரல் கீறல், கண் தூசு எல்லாவற்றுக்கும் எண்ணி வைக்க வேண்டியிருக்கும்.
பிறகு வெறுமனே கீறிக்கொண்டு காசு வாங்குவது சகஜமாகிவிடும். முதலாளி தனியே கூப்பிட்டு இதை சொன்னபோது முதலில் எனக்கு சரியென்று பட்டது. ஆனால் இந்த 2 பெண்களுக்கும் 2000 எந்த மூலைக்கு காணும்? நான் துக்கம் கேட்க தயங்குவதற்கு இதுவும் ஒரு காரணம். அவன் வீட்டை நோக்கி சைக்கிளில் போகையில் சட்ட விபரம் சொல்லி 10,000 கேளுங்கள், கேட்க உங்களுக்கு உரிமையுண்டு என்று சொல்ல எண்ணம் வந்தது. வழக்கு தொடுத்தால் நிச்சயம் கிடைக்கும் என்று வழிகாட்ட தோன்றியது. முதலாளிக்கு சிரமம்தான். ஆனால் அந்த பெண்களுக்கு இது பெரிய நஷ்டம். முதலாளிக்கு இது நான் செய்யும் ஒரு துரோகம்தான். ஆனால் அந்த குடும்பத்துக்கு இது பெரிய உபகாரம். முதலாளி முடியாது என்று கூச்சல் போடலாம். ஆனால் வழக்கு தொடர்ந்தால் நிச்சயம் வாங்கிவிடலாம். இரண்டு பக்கமும் அனுதாபப்பட்டு குழம்பினேன். துக்கம் கேட்காமல் திரும்பிவிடலாம் என்று நினைத்தேன். ஆயினும் கேட்கத்தான் வேண்டும். கேட்டேன். வேண்டவே வேண்டாம் என்று மறுத்தாலும் காஃபி கொடுத்தார்கள். ஐயோ, நான் வயிறு கலங்கி வந்திருக்கிறேன். எனக்கு எதற்கு காஃபி? எனக்கு இப்போ எதுவும் வேண்டி கிடக்கல. எதனால் இது வேண்டாத போயிடும்? எத்தனை நாளைக்கு? ராதாகிருஷ்ணனின் அம்மா 50 வயது கிழவி பேசினாள். வயித்தெரிச்சல் தான் சார், போராத வேலைதான், நாங்க பண்ண பாவம், எங்க தலையெழுத்து, நான் பொண்ணா பிறந்த வேலை. ஆனா காஃபி இல்லாத முடியறதா? உப்பில்லாத மோரு ஊத்திக்க முடியுமா சொல்லுங்க? ஆனது ஆயிடுச்சு, நம்ம கையில என்ன இருக்கு? காஃபி கசந்தது. குடித்த பிறகு சற்று கூடுதலாய் நன்றி உணர்வு தோன்றியது. முதலாளி ஏதாவது உதவி பண்ணினாரா? நான் மெல்ல பேச்சை துவக்கினேன். பேச்சை வளர்த்து சட்ட விவரங்களை சொல்லிவிடலாம் என்று நினைத்தேன். உதவியா? மலைக்கு மலையை தூக்கி நின்ன கிருஷ்ணன் மாதிரி இடிஞ்சு போன குடும்பத்தை தூக்கி நிறுத்தி இருக்கார். பாவம், தானே காரை போட்டுண்டு வீட்டுக்கு வந்து எங்க 2 பேரையும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிண்டு போய் ராப்பகலா ரத்தம் வாங்க அலைஞ்சி பெரம்பூர் ஆஸ்பத்திரியில 2 பாட்டில், மயிலாப்பூர் ஆஸ்பத்திரியில 2 பாட்டில்னு வாங்கி குளுக்கோஸ் ஜலமா கொண்டு வந்து அடுக்கி ஒத்தைக்கு 4 டாக்டரா கொண்டு வந்து காட்டி பிரயோஜனம் இல்லாம எல்லாம் முடிஞ்சதும் பூ மாதிரி அணைத்து கொண்டு வந்து இங்க கிடத்தி ஒவ்வொன்னுக்கும் ஆள் அனுப்பி ஏற்பாடு பண்ணி அத்தனை செலவும் அத்தனை காரியமும் அவர்தான் செஞ்சார். இவன் அப்பா இருந்தா கூட இத்தனை பதறி இருக்க மாட்டார், இத்தனை ஓடியாடி பண்ணியிருக்க மாட்டார். செய்யணும்னு என்ன தலையெழுத்து சொல்லுங்கோ. இதை தவிர சொலையா முள்ளங்கி பத்தையாட்டம் 2000 தூக்கி கொடுத்திருக்கார். எனக்கு அம்மா கிடையாது, நீங்க தான் எனக்கு அம்மா மாதிரி. என்ன உதவினாலும் எப்ப வேணும்னாலும் கூச்சப்படாம கேளுங்கன்னு சொன்னார். இவளோட படிப்பு வயசு விபரம் கேட்டுண்டு போயிருக்கார். 100 கம்பெனிக்கு நூல் சப்ளை பண்றேம்மா, ஏதாவது ஒரு இடத்துல உங்க பொண்ணுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னார். நான் கேட்கவே இல்லை, தானாகவே சொல்லிட்டு போனார். யார் சொல்லுவா இவ்வளோ பெரிய வார்த்தைய? உங்க கம்பெனி மொத்தமும் சந்து முனையில உட்கார்ந்துட்டு இருந்தது. இப்படிப்பட்ட மனுஷா கிட்ட வேலை செய்யறதுக்கு என் பிள்ளைக்குத்தான் கொடுப்பினை இல்ல. இவ்வளவு நல்ல மனுஷரா இருப்பார்னு நானும் கூட நினைக்கல. அவன் சம்பளத்து கூட மொத்தமா கொடுத்தாலேமா, அத சொல்லலையே. அந்த பெண் சிரிப்புடன் பேசியது. ஆமா, முழு சம்பளமும் கொடுத்து ஸ்டாம்ப் ஒட்டி கையெழுத்து வாங்கிக்கிட்டார். சம்பளம் எவ்வளவுன்னு சரியா தெரியலம்மா, மேனேஜர் வந்ததும் விவரம் எழுதிக்கிறேன், கையெழுத்து போடுங்கன்னார். 450 ரூபா கொடுத்தார். சரின்னுட்டேன். அதுதானே அவனோட சம்பளம்? ஆமாம்மா, அதுதான் சம்பளம். உங்களுக்கு செய்யணும்னா இன்னும் ஜாஸ்தி செய்யணும், நியாயமா பார்க்க போனா. நான் முடிப்பதற்குள் அந்த அம்மாள் குறுக்கே புகுந்தாள். இதுவரைக்கும் செஞ்சதே மகா உதவி, பெரிய உதவி. செய்யணும்னு தலையெழுத்தா என்ன? இப்படி பரிஞ்சு பரிஞ்சு யார் கொண்டு வந்து தருவா? சரி, காசு கொடுத்தது ஒரு மரியாதை, அபிமானம். ஐயோ பாவம் பொம்பநாட்டின்னு ஒரு இரக்கம். நிச்சயம் இவளுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரே, அது எவ்வளவு பெரிய வார்த்தை, யாருக்கு சொல்ல தோணும்? இப்ப அவரை பார்த்தேல்னா இத பத்தி கொஞ்சம் ஞாபகப்படுத்துறேலா? இவரும் அங்கதானே வேலை பார்க்கிறார், தினம் பாப்பாரே முதலாளிய. அந்த பெண் பின்னலை பிரித்து பின்னியபடி பேசியது. நான் மறுபடி குழம்பினேன். இந்த பெண்ணுக்கு எந்த கம்பெனியில் என்ன வேலை வாங்கி தரப்போகிறார் முதலாளி? இது நிஜம்தானா? சால்ஜாப்பா? உண்மையான வார்த்தைதானா? இல்லை ஒப்புக்கு சொன்னதா? சட்டம் பற்றி விவரம் சொன்னால் இவர்களுக்கு புரியுமா? 10,000 கேட்டு வழக்கு தொடருங்கள் என்று சொன்னால் சரி என்பார்களா? வக்கீல் நோட்டீஸ் விட காசு வேண்டாமா? தொழிற்சாலை கோர்ட்டு ஏறி இறங்க முடியுமா? விவரமறியாத 2 பெண்கள் வழக்காட முடியுமா? அப்படி வழக்காட வழி சொல்ல கடைசி வரை எனக்கு வக்கு உண்டா? வக்கீல் நோட்டீஸ் வந்தால் முதலாளி இந்த பெண்ணுக்கு வேலை வாங்கி தருவாரா? கையெழுத்து வாங்கின வெற்று பேப்பரை துருப்புச் சீட்டை பயன்படுத்த முடியாதா என்ன? இப்படி வகை சொல்லி கொடுத்தது நான் என்று தெரிந்தால் என் மீதும் கசப்பல்லவா வரும் முதலாளிக்கு. நானே இன்னும் கூட போட்டு கொடுக்கறதா தான் இருந்தேன். ஐயரே, உன்னோட புத்திய காமிச்சிட்டேலே, இதோட உன்னோட ஆட்டம் க்ளோஸ்னு சொல்ல மாட்டாரா? இவர்கள் மீது உள்ள அனுதாபமும் ஆத்திரமாய் மாறாதா? சட்டம் பற்றி சொல்லவா வேண்டாமா? மறுபடி குழம்பினேன். நம்பினவாள தெய்வம் என்னைக்குமே கைவிடாது சார். கோயிலுக்கு போறச்செல்லாம் ஆம்பளை இல்லாத வீடாச்சே, இந்த குழந்தைகளை எப்படி காப்பாத்த போறோம்னு தான் மருகுவேன். தெய்வம் மாதிரி நீங்க முன்னே நின்னு வேலை வாங்கி வச்சேல். இந்த குழந்தை விதியும் முடிஞ்சு போச்சே, போயிட்டான். தெய்வம் இன்னைக்கு முதலாளி ரூபத்துல வந்து இந்த பொண்ணுக்கு வேலை பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி வச்சிருக்கு. 3 மாசம் வீட்டு வாடகை பாக்கி. முதலாளி கொடுத்த 2000த்துல இருந்து தான் வாடகை கொடுத்தேன். எதுக்குமா அவசரம், மெல்ல கொடுங்களேன்னு வீட்டுக்காரர் சொன்னார். எந்த மனுஷா கெட்டவா? கெடுதல்னு நினைச்சு யார் பண்றா?
உண்மையில சிரமம்னா உதவி பண்ணாதவா யாரு? சுவாமின்னா சங்கு சக்கரத்தோட வந்து நிக்குமா? புல்லாங்குழல் வச்சுண்டா வரும்? இப்படித்தான் முதலாளியா, மேனேஜரா, வீட்டுக்காரனா வந்து பேசும். அவன் மனசுக்குள்ள பூந்து நல்லது பண்ண வைக்கும். ஒரு கெட்டது நடந்தா 10 நல்லது நடக்கும். முடிஞ்சப்போ உங்க முதலாளிக்கு இவளை பத்தி ஞாபகப்படுத்துங்கோ. இன்று இந்த க்ஷணம் இவள் உலகம் சிநேகிதமயமானது. இவள் அப்பாவித்தனம் ஐயோ என்று இருந்தாலும் இவளுக்கு உள்ள மகிழ்ச்சி, எதிர்காலம் பற்றிய நம்பிக்கை ஒளிமயமானது. இந்த சந்தோஷத்தை நான் ஏன் சட்டம் பற்றி சொல்லி சாய்க்க வேண்டும்? அதிக பணம் கிடைக்கும் என்று ஆசை காட்டி ஏன் அல்லாட வைக்க வேண்டும்? இதோ என்று கோர்ட்டில் வழக்கு போட்டு வாங்க 3 வருடம் கூட ஆகும். அதுவரை இவர்களால் எப்படி தாக்கு பிடிக்க முடியும்? விவரம் அறிந்தவர்களே அல்லல் படுகிற இடத்தில் இந்த விதவை கிழவி என்ன சாதித்து விட முடியும்? சில சமயம் நிஜம் சொல்லாமல் இருப்பது நல்லது. தேவைப்பட்ட போது பொய் சொல்வது பாவமில்லை என்கிற போது தேவைப்படாத நிஜம் சொல்லாமல் இருப்பதும் பாவமில்லைதான். நம்பிக்கையான உலகத்தை நான் சிதறடிக்க விரும்பவில்லை. நான் எழுந்தேன். வீட்டுக் கூரையை பார்த்தபடி 2 நிமிஷம் நின்றேன். துக்கம் விசாரிக்க போன இடத்தில் சொல்லிக்கொண்டு வரக்கூடாதாம். நான் சொல்லாமல் கொள்ளாமல் வெளியே வந்துவிட்டேன். எதுவும் சொல்லாமல் வெளியே வந்தது எனக்கு நிம்மதியாக இருந்தது. balakumaran அவர்கள் எழுதிய துக்கம் விசாரிக்கச் சென்றவன் சிறுகதை முற்றும். ஒரு துக்கம் அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய இழப்பு. அதை சமாளிக்கவே முடியாது பல வீடுகள்ல. இதுல இந்த வீட்டுல ஒரே ஒரு பையன்தான். அவனுக்கும் சின்ன பையன், வேலை கிடைச்சு, ஆனா அந்த கம்பெனியில விபத்துல இறந்துடுறான். ஸோ அந்த வகையில விசாரிக்க போன மேனேஜர் நல்ல ஒரு எதிர்பார்ப்போட, அதாவது அந்த குடும்பத்துக்கு சொல்லி நல்ல ஒரு தொகையை நஷ்டஈடா வாங்கி தரத்துக்கான ஒரு ஏற்பாடு சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் போறாரு. ஆனா அந்த அம்மா ரொம்ப நம்பிக்கையோட அந்த முதலாளி மேல அற்புதமான ஒரு நம்பிக்கையை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அவருடைய பொண்ணுக்கும் ஒரு வேலை வாங்கி தர்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கையை ஏன் நம்ம சிதைக்கணும், நம்பிக்கையோட இருக்கட்டும். ஏன்னா கோர்ட்டு கேஸுன்னு போனா ரொம்ப நாள் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி வெளியே வர்றாரு. அதுல கடைசியா சொல்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் அப்படியே நச்சு நமக்கு மனசுல பதிஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு சொன்னோம்னா, சில சமயம் நிஜம் சொல்லாமல் இருப்பது நல்லது. தேவைப்பட்ட போது பொய் சொல்வது பாவமில்லை என்கிற போது தேவைப்படாத நிஜம் சொல்லாமல் இருப்பதும் பாவமில்லைதான். நம்பிக்கையான உலகத்தை நான் சிதறடிக்க விரும்பவில்லை. என்ன ஒரு வார்த்தை பாருங்க. ஏன்னா balakumaran எழுதக்கூடிய கதை பாணியே டிஃப்ரெண்டா இருக்கும். அவருடைய அப்ரோச்சே வேற. படிச்சோம்னா நம்ம அப்படியே மயங்கி சொக்கி விழுந்துருவோம். அவருடைய கதையை தேடி தேடி படித்த காலங்கள் உண்டு. அதுல ஒரு சிறுகதை துக்கம் விசாரிக்க சென்றவன். இந்த கதையை நான் முன்னாடியே படிச்சிருக்கேன். ஆனா ரொம்ப நாளாச்சு, மறந்துட்டேன். இப்போ இந்த வீடியோ பதிவுக்காக படிச்சதுல என்னுடைய மனமே ரொம்ப கனமாயிடுச்சு. இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.